அம்மா, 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 என்னை விட்டுட்டு போயிடாதம்மா, என்னை விட்டுட்டு போயிடாதம்மா. நீ சொல்றபடி கேக்குறீமா, நீ சொல்றபடி கேக்குறீமா.
அம்மா, அம்மா.
சீ, சீ, சீ. ஏன்டா இப்படி பொம்பளை மாதிரி இடற? உனக்கு அந்த சாவா நெருங்கி இருக்கு.
இந்த குழந்தையினுடைய கஷ்டத்தை பாக்குறத விட சாவது எவ்வளவோ மேல். பெத்த தாயிடத்துல இருந்து இந்த குழந்தையை பிரிக்கவா நாம தப்பி வந்தோம். நமக்கு தான் அன்பு பாசம் எதுவுமே இல்லை. அந்த சின்னஞ்சிறு குழந்தைக்கு கூடவா தாய் பாசம் இருக்காது? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், அந்த குழந்தை விடுற கண்ணீர் நம்ம சும்மா விடாது.
இது இப்படியே போனா நம்ம கதி என்ன ஆகுமோ? இந்த குழந்தைங்க இருக்கிற மாதிரி நமக்கு ஆபத்து ஆபத்தே தான்.
இதற்கெல்லாம் காரணம் இந்த குழந்தை தானே.
கொடு கத்தி. சொன்னதெல்லாம் மறந்து விட்டாய். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். கண்ணாயிரம் நம் வலையில் சிக்கும் வரை பொறுமையாக இரு.
எப்போது அந்த சந்தர்ப்பம்?
விரைவில் வரும், அவசரப்படாது.
இப்ப நாம குல்நார் ஹோட்டலுக்கு போறோம். அங்கேதான் பல சந்தேக பேர்வழிகள் வந்து போவதாக செய்தி கிடைச்சிருக்கு. ஜெயிலர் குழந்தையை தூக்கிட்டு போனவனும் அவனை பின்பற்றி வந்த கைதி கண்ணாயிரமும் அங்கே கிடைக்கலாம். நீ ஜாக்கிரதையா கவனி.
உண்மையை சொல், அவன் இன்னுமா உன்னை வந்து பார்க்கவில்லை?
எவன்?
அவன்தான் கண்ணாயிரம். ஜெயிலரின் குழந்தையை கண்டுபிடிக்க சிறையில் இருந்து தப்பி ஓடி வந்து விட்டான்.
அவர் ஏன் இங்கு வருகிறார்?
<laughs> கோபப்படாதே, இதுவரை வராவிட்டாலும் இனிமேல் வருவார். அவனை நான் சந்திக்க நீ ஏற்பாடு செய்தால்.
இன்ஸ்பெக்டர் ஆனந்த் மாறுவேஷத்தில் ஹோட்டலுக்கு வந்திருக்கிறான்.
மாறு வேஷத்திலா?
மாலையுடன் டான்ஸ் ஆடப் போகிறான்.
எதுக்கு வந்தீங்க?
சார், உங்க குழந்தைய தூக்கிட்டு போனதுல இருந்து நீங்க சாப்பிடறதே இல்லையா கேள்விப்பட்டோம்.
நீங்களே சாப்பிடாது இருக்கும் போது உங்களுக்கு சாப்பிட மனசே இல்ல சார்.
உங்களாலே எவ்வளவோ திருந்தி உங்க ஆளாலே மனுஷனா வாழ கத்துக்கிட்ட எங்களுக்கு உங்க கஷ்டத்தை பார்த்து சகிக்கல. உங்களுக்கு வந்த கஷ்டம் எங்களுக்கு வந்த மாதிரி சார்.
மத்தவங்க கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உங்க உள்ளம் திருந்தி இருக்கிறத கண்டு நான் ரொம்பவும் சந்தோஷப்படுறேன். வாழ்க்கையில தென்றலும் உண்டு, புயலும் உண்டு. எதுவும் நம் கைக்குள்ள இல்லை, எல்லாம் கடவுள் செயல். உங்களுடைய அனுதாபத்திற்கு நன்றி. நீங்கள் போகலாம். சற்று நில்லுங்கள். உங்களில் யாராவது எந்த காரணத்தை கொண்டாவது சாப்பிட மறுப்பதாக எனக்கு ரிப்போர்ட் வரக்கூடாது. அப்படி நடந்து கொண்டால் அது சிறைச்சாலை சட்டத்தை மீறியதாகும், குற்றமாகும் என்பது ஞாபகம் இருக்கட்டும்.
எத்தனை நாளைக்கு இப்படி சாப்பிடாம இருப்பீங்க? இன்னைக்காவது கொஞ்சம் சாப்பிடு.
நீ சாப்பிட்டியா?
இல்ல, என் குழந்தை எங்க இருக்கானோ, என்ன செய்யறானோ, அரை நிமிஷம் கூட என்னை விட்டு பிரியாது என் கண்மணி எப்படி எல்லாம் தவிக்கிறானோ. ஐயோ, என் நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு. ஏங்க, உங்களுக்கு இந்த கவலை கொஞ்சம் கூட இல்லையா?
தங்கம், என் குணம் உனக்கு நல்லா தெரிஞ்சிருந்து நீ இப்படி பேசலாமா? கண்ணீர் விடுவதற்கும் கவலைப்படுவதற்கும் இது வீடல்ல, ஆபீஸ். இங்கு நான் உன் கணவனும் அல்ல, குழந்தையை இழந்த தகப்பனும் அல்ல, பொறுப்பு மிக்க ஒரு சிறைச்சாலை அதிகாரி.
எல்லா விவரங்களும் இதில் இருக்கிறது.
எங்கே? உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு இதை அனுப்பி வை. ஓடிப்போன கைதிகளை கண்டுபிடிக்க இது மிகவும் உபயோகப்படும். யோசிக்கிறோம்.
உங்களுக்கு தப்பியோடிய கைதிகளை பிடிப்பதில் இருக்கிற அக்கறை காணாமற் போன நம் குழந்தை மேல கொஞ்சம் கூட இல்லையே.
தங்கம், அது நம் சொந்த பிரச்சனை. அந்த முறையில என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் செய்துட்டு தான் இருக்கேன். போலீஸும் வலை போட்டு தேடு. ஆனா அந்த தப்பியோடிய கைதிகளை கண்டுபிடிக்க வேண்டியது என்னுடைய முதல் வேலை.
நீங்க இவ்வளவு தீவிரமாக அவர்களை கண்டுபிடிக்க முயற்சித்தா நம் உயிருக்கு ஏதாவது ஆபத்தாயிடாதா?
குமரனுக்கு என்ன நேர்ந்தாலும் சரி, சொந்த காரணத்திற்காக நான் கடமையிலிருந்து கடுகளவும் தவற மாட்டேன்.
உங்க கடமைக்காக பச்சிளம் குழந்தையை பலியிட போறீங்களா?
ஏண்டா
எப்ப பார்த்தாலும் போலீஸ் இந்த வட்டாரத்தை சுத்திக்கிட்டே இருக்கு.
போல
அவன் மேல ஏன் கோவப்படுற? போலீஸ் சுத்துறதெல்லாம் நிஜம்தான். இதுக்கு காரணம் யார் தெரியுமா?
யார்?
இந்த ஜெயிலர்.
ஜெயிலர். அவன் குழந்தையின் உயிர் என் கையில் இருக்கிறது என்பதை மறந்து விட்டான் மடையன்.
குழந்தையை பற்றி கூட அவன் கவலைப்படுவதாக தெரியவில்லை. உங்களை எல்லாம் எப்படியும் பிடித்தாக வேண்டும், கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறார்.
கடமை கங்கணம். கடமை உணர்ச்சிகளை கண்டதுண்டமாக்குகிறேன் பார். வாழ்க்கையிலே என்றுமே கண்டிராத சரியான பாடம் கற்பிக்கிறேன். ஜெயிலர்.
அம்மா, அம்மா,
Hello, jailer speaking.
யாரு? ஜெயிலர் சாரா? எப்படி சௌக்கியமெல்லாம்? குமரனை பார்த்து ரொம்ப நாளாச்சல்ல. இதோ அவன் குரலை கொஞ்சம் கேளுங்க. டேய், உன் ஆசை அப்பா பேசுறாரு, கொஞ்சம் பேசு.
அப்பா, அப்பா, நான் குமரன் பேசுறேன்ப்பா, குமரன் பேசுறேன்ப்பா. அம்மா நல்லா இருக்காங்களாப்பா?
குமரா, குமரா,
குமரனா? நம்ம குமரனா?
குமரா மகனே.
எப்படி கொடுங்களேன். குமரா கண்ணு எப்படிடா இருக்க? எங்கடா இருக்க? கண்ணு, உன்னை பார்க்காம எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்குடா.
பைத்தியம் பிடிச்சிடும் போல என்ன? இன்னும் கொஞ்ச நாளைக்கு பையனை பார்க்காம இருந்தா முழு பைத்தியமே பிடிச்சிடும்.
நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, நான் சௌக்கியமா தான் இருக்கேன். இந்த காட்டு மராண்டியால என்ன ஒண்ணும் செஞ்சிட முடியாது.
வாய் மூடு. அம்மா, உங்க குழந்தைய உயிரோடு பார்க்கணும்னு ஆசை இருந்தா என்ன தேடி திரியிற முயற்சியை அடியோட கைவிடும்படி அந்த கடமை வெறியங்கிட்ட சொல்லுங்க. இல்ல உங்க குழந்தைய உயிரோடு பார்க்க முடியாது.
என்னது போன எப்படி கொடு?
இல்ல, நானே பேசுறேங்க. குமரன் எங்க இருந்து பேசுறானே தெரியலையே. அந்த பாவி குழந்தை என்ன பாடுபடுத்துறான்னு தெரியலையே.
கொஞ்சம் பொறுமையா இரு தங்கம்.
குழந்தைய கண்ணால பார்க்க முடியாத பாவி ஆயிட்டு அவன் குரலையாவது கேட்க கூடாதா?
நீ பேசாம இருக்க மாட்டே. ஹலோ,
யாரு? ஜெயிலரா?
ரொம்ப சரி ஜெயிலர், கடைசியாக சொல்றேன் கவனி. உங்க குழந்தைய உயிரோடு திரும்பி பார்க்க வேணும்னு ஆசை இருந்தா என்ன தேடுற முயற்சியை கைவிடு. இல்ல உங்க குழந்தையோட ஒரு எலும்ப கூட நீ பார்க்க முடியாது.
மனச்சாட்சி இல்லாதவனே, உன் குற்றத்தை நீ உணர்ந்து கொள்ளாமல் குழந்தையை காட்டி என்னை மிரட்டுகிறாய். நீ ஒரு கோழை. மீண்டும் உனக்கு எச்சரிக்கிறேன். என் கண்காணிப்பிலிருந்து தப்பி ஓடிய கைதி நீ. உன்னை கண்டுபிடித்து சிறைச்சாலையில் தள்ளுவதுதான் என்னுடைய முக்கியமான கடமை. அந்த கடமையை நிறைவேற்றுவதை விட எனக்கு குழந்தை, குடும்பம், மனைவியின் அலறல் எதுவுமே பெரிதில்லை. என் உயிரே போனாலும் நான் உன்னை விடப்போவதில்லை.
மாடல்.